Praise the Lord. இயேசுவே நன்றி. உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய பங்கினுடைய பெருவிழா வாழ்த்துக்கள். Happy feast. மிகவும் ரொம்ப ஜோரா, ரொம்ப ஆடம்பரமாக பார்ப்பதற்கே ரம்மியமான ஒரு திருவிழா. எல்லார் முகத்திலும் புன்னகை, அழகு கூடியிருக்கிறது, கூட்டம் நிறைந்திருக்கிறது, மேலத்தாளங்கள், வாத்தியங்கள், நம் ஊருக்குள்ள நுழையும் போதே வாசனைகள், நல்ல உணவு பதார்த்தங்களுடைய வாசனை தூக்குது. இதெல்லாம் இந்த திருவிழாவினுடைய முக்கியத்துவம். கடவுளுக்கு நன்றி. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவுதான். அந்த குறைந்த நேரத்திலே இந்த திருவிழாவை குறித்து ஒரு சில விஷயங்களை சொல்லுகிறேன். இன்றைக்கு ஒரு திருவிழாவை கொண்டாடுகிறோம். என்ன திருவிழா? கிறிஸ்து அரசர், அரசர்களுக்கெல்லாம் அரசர் திருவிழா. கொஞ்சம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் நன்றாக இருக்கும். நான் சொல்லித் தருகிறேன். இந்த வரலாற்றை பார்க்கும் பொழுது உலக வரலாற்றிலே பல்வேறு காலகட்டத்தில் நிறைய வல்லரசுகள் இருந்திருக்கிறது. வல்லரசுனா பவர், சூப்பர் பவர் நாடுகள், பெரிய பெரிய சூப்பர் பவர் வல்லரசு நாடுகள் இருந்திருக்கிறது. பின்னாடி பார்க்கும் பொழுது, நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பார்க்கும் பொழுது, பைபிளுடைய காலத்திலே பார்க்கும் பொழுது நிறைய பேரரசர்கள், வல்லரசுகள் இருந்திருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் நானே சொல்லித்தரேன். பாபிலோனிய பேரரசு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாபிலோனிய பேரரசு, அசீரிய பேரரசு, அப்புறம் எகிப்திய பேரரசு, ரோமானிய பேரரசு என்ற பெர்ஷிய பேரரசு என்று நிறைய பேரரசுகள் இருந்திருக்கிறது. இதெல்லாம் சூப்பர் பெரிய கண்ட்ரி, பெரிய பெரிய நாடுகள், பல்வேறு குணாதிசயங்களையும் போர் திறன்களையும் பெற்ற வல்லரசுகள். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த பேரரசுகள் அழிந்து போச்சு. இன்னைக்கு பாபிலோனிய பேரரசு பத்தி தெரியுமா? தெரியாது, அழிஞ்சிருச்சு. ரோமானிய பேரரசு இன்னைக்கு இருக்கா? இல்லை. ரஷ்ய பேரரசு இன்னைக்கு இருக்கா? இல்லை. அசிரிய பேரரசு என்னன்னே தெரியாது. எகிப்திய பேரரசு எங்க எங்க போச்சுன்னே தெரியாது. காலத்தில் வீழ்ச்சி, அவருடைய கோலம் காணாமல் போனது. எதுவுமே நிரந்தரமா இல்லை. எல்லாரும் சொன்னாங்க நாங்கள் சூப்பர் பவர். இன்னைக்கு பாருங்க, அமெரிக்கா சூப்பர் பவர்னு சொல்லிச்சு. இந்த எலெக்ஷன்ல பாருங்க, அவருடைய முக்கியமான பிரச்சனையே ஐந்து பேரில் மூன்று பேருக்கு வேலை இல்லை, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார திறன் திணறல்.
இன்னும் கொஞ்ச காலத்தில் அமெரிக்க வல்லரசு எங்க போகும்னு தெரியாது, சைனா வல்லரசு எங்க போகும்னு தெரியாது, இந்திய வல்லரசு எங்க போகும்னு தெரியாது. எல்லாம் அழிந்து போகும், எதுவும் நிரந்தரம் இல்லை. பெரிய பெரிய கம்பெனிகள் இருந்திருக்கிறது, ஜாம்புவான் கம்பெனிகள். இன்னைக்கு காலையில கூட கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். சமீப வரலாற்றிலே அழிந்து போன கம்பெனிகள் சொன்னாங்க, அசைக்க முடியாத கம்பெனி என்று சொன்ன நாடுகள், கம்பெனிகள், பெரிய பெரிய ஜாம்புவான் ஃபேக்டரிஸ் எல்லாம் அழிஞ்சிச்சு, காணாமலே போயிடுச்சு. எங்க போச்சுன்னே தெரியல. சமீபத்தில் சென்னையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மூடு விழா நடந்தது ஒரு கார் கம்பெனிக்கு. ஒரு சில கார் கம்பெனிகளே இல்லை. அவர்கள் சொன்னார்கள், எங்கள் கார் கம்பெனியை தொடக்கூட முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த கார் கம்பெனியெல்லாம் காணாமல் போச்சு. ஒரு சில கொள்கைகள், நிறைய ஐடியாலஜிஸ் சொல்றோம், கொள்கைகள், பிரின்சிபல்ஸ் எங்க போச்சு? காணாமல் போயிடுச்சு. கம்யூனிசம் காணாமல் போய்விட்டது. பல்வேறு கொள்கைகளும் பல்வேறு நம்பிக்கைகளும் காணாமல் போயிடுச்சு. காலப்போக்கில் அப்படியே காணாமல் போயிட்டே இருக்கு. ஒரு சில நபர்கள் அழிக்கவே முடியாதுன்னு சொன்னவங்க, நெப்போலியன், அலெக்சாண்டர், ஜூலியஸ் சீசர், வரலாற்றிலே பதிவுகள் மட்டும்தான் இருக்கிறது, ஆளை காணவில்லை. பிரியமான சிஆர்புரம் மக்களே, எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரு காலகட்டத்தில் எல்லாமல் காணாமல் போகும். நீங்களும் காணாமல் போவீர்கள், நானும் காணாமல் போவேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் அசைக்க முடியாமல் இத்தனை ஆண்டுகள், நூற்றாண்டுகளை கடந்து நூற்றாண்டுகளை கடந்து போய்கொண்டே இருக்கிறது. இன்னும் எத்தனை நூற்றாண்டு காலம் இந்த பூமி இருக்குமோ அத்தனை நூற்றாண்டுகள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்கும், அழிக்கவே முடியாது. அது என்னன்னு தெரியுமா? ஒரே ஒரு விஷயம் மட்டும். இத்தனை கம்பெனி போச்சு, இத்தனை கொள்கைகள் போச்சு, இத்தனை நாடுகள் போச்சு, மன்னர்கள் போனார்கள். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அழிக்கவே முடியாது. நீங்க என்னதான் பண்ணுங்க அழிக்க முடியாது. அது என்னன்னு சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? யோசனை பண்ணுங்க. உங்க மூளை சும்மா தானே இருக்கு, அப்படியே சும்மா அப்படியே கொஞ்சம் தேடுங்க, தெரியுமா? இப்ப நீங்க சொல்லலைன்னா குருக்கள் சொல்வார்கள், உங்க மண்ணின் மைந்தர் சொல்வார். என்ன தெரியுமா? திருச்சபை, the Catholic Church அழிக்கவே முடியாது, தொடக்கூட முடியாது. என்ன வேணா பண்ணுங்க, இந்த கத்தோலிக்க திருச்சபையையும் திருச்சபையும் அழிக்க கூட முடியாது. எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு? எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு? கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்களேன். ஃபாதர், நம்ம மதியானம் தான் நாங்கள் விருந்து வச்சிருக்கோம், காலையில் ஃபாஸ்டிங் பண்ணியிருக்கோம், அதனால பா வாயை திறக்கவே மாட்டோம்னு சொல்லாதீங்க. எத்தனை வருஷமா இந்த திருச்சபை இருக்கு? ஏறக்குறைய இரண்டாயிரம் வருஷம் அழிஞ்சிருச்சா? அழியல. அழிக்க எத்தனையோ கோட்பாடுகள் வந்தது, எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, கல்லு வீசினாங்க, வெடி போட்டாங்க, அணுகுண்டுகளை வீசினார்கள் திருச்சபையின் மீது. ஆனால் அசைக்க கூட முடியல. அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கு. நான் உங்களுடைய வரலாற்றை, இங்க இருக்கிற நம்முடைய ஜா ஜாகிரி மண்ணினுடைய வரலாற்றை பார்த்தேன். அதில் பார்க்கும்போது ஒரு பங்கு இருந்தது, இருந்துச்சா? இன்னைக்கு அந்த பங்குல இருந்து கிளை பங்கு உருவானது, அந்த பங்கு தாய் பங்கானது, அந்த பங்கு இன்னொரு பங்கானது, அந்த பங்கு இன்னொரு பங்கை உருவாக்கியது. இப்ப பார்த்தா பங்குகளுக்கு மேல் பங்குகள் பெருசாகிட்டே இருக்கு. அழிஞ்சு போயிட்டோமா? ஜாகிரி மண்ணு அழிஞ்சு போயிடுச்சா? இல்லையே. அங்கிருந்து வேற்று ஒரு கண்ணு மாநிலத்திலிருந்து வந்து இங்கே வந்து செட்டில் ஆகி ஒண்ணும் இல்லாமல் ஆயிடுவாங்கன்னு ஒரு சிலர் நினைச்சிருப்பாங்க. அழிஞ்சிட்டோமா? வளர்ந்தோம். இந்த ஆலயம் சிற்றாலயமாக பின்னாடி இருந்துச்சு, குட்டியூண்டு. இன்னைக்கு எப்படி இருக்கு பார்த்தா பெருசா இருக்கு, சூப்பர் சர்ச்சா இருக்கு, மக்கள் நிறைந்து வழிகிறார்கள். இந்த பங்கு இன்னொரு பங்கை உருவாக்கும், இன்னும் கொஞ்ச காலத்திலே உருவாக்கும்ல. பத்தாது, இடம் பத்தாது ஃபாதர். அப்புறம் சொல்லுவீங்க பங்கு பேரவை எல்லாம் சேர்ந்து, ஃபாதர் நம்ம சர்ச்சு இடம் பத்த மாட்டேங்குது, இடிச்சு பேராலயமாக கட்ட வேண்டும். நடக்குமா நடக்காதா? இந்த உலகம் அழியாத, அழிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னது சொல்லுங்க? என்ன சொல்லுங்க? சத்தமா சொல்லுங்க, சத்தமா தான் சொல்லுங்களேன். திருச்சபை, கத்தோலிக்கம், கேத்தலிக் சர்ச். அதனால தான் அதை எப்படி சொல்கிறேன் தெரியுமா? ஏக பரிசுத்த, என்னம்மா தெரியாதா சார்? நீங்க ஏதோ சொல்றீங்கன்னு தெரியுது, ஆனா என்ன சொல்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி பாக்குறீங்க. ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க, One holy Catholic and apostolic. அழிக்கவே முடியாது. அம்மா நினைச்சுக்காதீங்க ஃபாதர் அந்த சபை உருவாயிடுச்சு. எந்த சபை உருவானாலும் கத்தோலிக்கம் பாறை. அதனால்தான் பேதுருவுக்கு ஆண்டவர் சொன்னாரு, என்ன சொன்னாரு? நீ ஒரு பாறை, எவன் மோதினாலும் அவன் தான் உடைவான். அடிச்சு பாருங்க. ஆண்டவர் சவால் விடுகிறார், இது என்னுடைய திருச்சபை. காரணம் ஒண்ணுதான், இதனுடைய அரசர் ஒருத்தர் இருக்காரு, ஒரே ஒரு அரசர். அவர் பேர் தெரியுமா? கிறிஸ்து அரசர். அவருடைய சின்னம் என்ன தெரியுமா? கிறிஸ்து அரசருடைய சின்னம் என்ன தெரியுமா? அதனால்தான் இந்த உலகம் இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கு. என்ன சின்னம்? சிலுவை சின்னம். நீங்க பாருங்க, எல்லா கோயில்லையும் சிலுவை எங்கே வைக்கப்பட்டிருக்கு பாருங்க.
மேல. நற்கருணை ஆண்டவருக்கும் மேல வச்சிருக்காங்க. ஏன் சொல்லுங்க? ஏன்னா நம்ம எப்பெல்லாம் மனசு உடஞ்சி, ஃபாதர் எங்க விவசாயம் கொஞ்சம் தளர்ந்து போச்சு ஃபாதர், எங்களுக்கு கொஞ்சம் உடல் சுகம் சரியில்லை ஃபாதர், சமாதானம் இல்லாம போச்சு ஃபாதர் அப்படின்னு தலை குத்தி தலை அப்படியே மன மனசெல்லாம் உடஞ்சி இப்படி தலை வணங்கி இப்படி நிற்கும்போது சர்ச்சில் வந்து முன்னாடி உட்கார்ந்து நிமிர்ந்து பார்க்குறீங்க, மேலே ஒருத்தர் தொங்கிட்டு இருக்கார். அவர் சொல்றாரு, உங்களை விட அடி வாங்கியிருக்கேன் நான், உங்களை விட அவமானப்பட்டிருக்கேன் நான், உங்களை விட கஷ்டப்பட்டிருக்கேன் நான், நான் சிலுவையிலே மரித்தாலும் நான் இதை சின்னமாக மாற்றிவிட்டேன். Praise the Lord. சின்னம் நமக்கு இருக்கிற இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சின்னம் இருக்கு. இந்த சின்னம் அழியாத சின்னம். என்ன சின்னம்? நல்லா சொல்லுங்க, திருச்சிலுவை. அதனால தான் உங்க வீட்டுங்கள்ல எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, கழுத்துல தான் போட்டிருக்கோம். ஏன்? இந்த சின்னத்தை எவனுமே அழிக்க முடியாது. உலகத்தினுடைய உயிரை காக்கிற சின்னம். ஆம்புலன்ஸ்ல பார்த்திருக்கீங்களா? ஆம்புலன்ஸ்ல ஆம்புலன்ஸ்ல என்ன சின்னம் இருக்கு? சிலுவை தான் இருக்கும். நம்ம ஊர்லலாம் உங்களோட எப்படின்னு சொல்றீங்கன்னு தெரியல, ஆம்புலன்ஸுடைய நம்பர் என்ன சொல்லுவாங்க? ஒன் ஜீரோ என்னது ஒன் ஆ நூத்தி எட்டு நூத்தி எட்டு பைபிளுடைய வசனம் இல்ல? உலகத்தின் உயிரை காக்கிற சின்னம் சிலுவை. அரசர் ஒரு சின்னத்தை உருவாக்கினார். இப்போ இருக்கிற அரசர்கள் பாருங்க, நிறைய வண்டிகள் வச்சிருப்பாங்க. ஆனா நம்முடைய அரசருடைய வாகனம் என்ன? அது நம்முடைய அரசருடைய வாகனம் என்ன வாகனம் தெரியுமா? மக்கள் எல்லாரும் அவரை கூட்டிட்டு போவாங்க எருசலேமுக்கு. என்ன என்ன சின்ன என்ன வாகனம்? கழுதை குட்டி. கழுதை குட்டி தான். மற்றவங்களாம் சொன்னாங்க, ஃபாதர் அவருக்கு அப்படி ஒரு கார் இருக்கு. அமெரிக்க ஜனாதிபதியுடைய காரினுடைய இதை படிச்சு பார்த்தோம்னா எத்தனை பாதுகாப்பு. ஆனா நம்முடைய அரசருடைய வாகனம் கழுதை குட்டி. ஆனால் அழிக்க முடியவில்லை. குண்டு தொலைக்காத வாகனங்கள் எல்லாம் அரசர்களுக்கு இருக்கிறது, இப்போது இருக்கிற மன்னர்களுக்கு இருக்கிறது. ஆனா நம்ம ராஜாவுக்கு கழுதை தான், கழுதை குட்டி. அவருடைய கோஷம் என்ன கோஷம் தெரியுமா? ஓசன்னா, நீர் வருவீர், எப்போதுமே ஆட்சி செய்வதற்கு வருவீர். பாருங்க, அவருடைய கோட்பாடு என்ன சொல்லுங்க? அன்பு. யார் வந்தாலும் அன்புதான். அவர் எப்போதும் கையை விரிச்சிட்டு தான் இருக்கார். பாத்திருக்கீங்களா இயேசுநாதருடைய சுரூபங்களை பாருங்க, எப்போதும் இப்படி கையை விரிச்சிட்டு தான் இருக்கார். ஏன் சொல்லுங்க? ஏன்னா யார் வந்தாலும் கட்டி பிடிக்க ரெடியா இருக்கார். அன்பு மட்டும் தான். நீ என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும். எவ்வளவு நீங்க ரொம்ப கீழே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அன்பு கொடுக்கப்படும். கோட்பாடு பாருங்க, நம்ம அரசர் பெரிய ஆளு.
அந்த அரசருடைய பிள்ளைகள் தான் இங்க இருக்கிற. நேற்றைக்கே நான் சொன்னேன், அந்த அரசருடைய மகன்கள் நாம் எல்லாரும் யாரு? எப்படி சொல்ல வேண்டும்? ஆண்களை எப்படி சொல்ல வேண்டும்? இளவரசர்கள். இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் இளவரசி, மறந்துடக்கூடாது. அதுக்கு ஒரு திமிர் இருக்கிறது. இளவரசர்களுக்கு என்ற ஒரு திமிர் இருக்கிறது, ஒரு தைரியம் இருக்கிறது, ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒவ்வொரு இளவரசிக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, தைரியம். கோழை அல்ல. இங்க இருக்கிற ஒரு பெண்ணும் கோழை அல்ல, வளர்ந்தவர்கள், தைரியசாலிகள். டக்குன்னு முடிச்சிடறேன். தெய்வம், கடவுள், இறைவன் வந்து பைபிள்ல ரெண்டே ரெண்டு மிருகங்களோடு தான் தன்னை ஒப்பிட்டுக் கொள்ளுகிறார். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பைபிள்ல கடவுள் தன்னை இரண்டு மிருகங்களோடு ஒப்பிட்டுக் கொள்ளுகிறார். மற்ற மிருகங்களோடு ஒப்பிட நிறைய மிருகங்களை பத்தி பைபிள் சொல்லுது, ஆனா ரெண்டு மிருகங்களை தான் சொல்லுவார். கிறிஸ்து தன்னை ஒரு மிருகத்தோடு ஒப்பிடுகிறார். என்ன சொல்லுங்க தெரியுமா? என்னது? மாட்டுக்குட்டியா? ஆட்டுக்குட்டி? ஆ, செம்மறி பருவையான இயேசு. வேற ஏதாச்சும்? சிங்கம். அதனால்தான் இன்னைக்கு திருவிழாவோடு அவர் சொல்லுகிறார், அவர் ஒரு யூத யூத சிங்கமா? முழுசா சொல்லுங்க, யூத ராஜசிங்கம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, யூத ராஜசிங்கம். அவர் ஒரு யூத ராஜசிங்கம். தாவீதின் குலத்தில் பிறந்தவர், யூதாவின் குலத்தில் பிறந்தவர். அதனால்தான் அவருக்கு பேர் எப்படி கூப்பிட்டாலும் அவருக்கு பிடிக்கும். ஆனா ஒரு ஒரு பேர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கா பார்வையற்றவன் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே. ஏன்னா அவர் ராஜா, தாவீது ராஜா. தாவீது ராஜாவினுடைய வழி வந்த இன்னொரு ராஜா, பெரிய ராஜா, அரசர்களுக்கெல்லாம் அரசர், யூத ராஜசிங்கம். ஏன் தெரியுமா சிங்கத்தை அவர் வைத்திருக்கிறார்? காட்டிலே சிங்கம் அதற்கென்று ஒரு தனி தைரியம் வைத்திருக்கிறது. மற்ற மிருகங்களை விட அது சின்னதான். யானை விட சின்னது, ஒட்டகச்சிவிங்கை விட சின்னது, ஒரு சில மிக வேகமாக ஓடுகிற மிருகங்களை விட கொஞ்சம் ஸ்பீடு கம்மி தான். இருந்தாலும் காட்டினுடைய ராஜா சிங்கம். ஏன்னா அதனுடைய தைரியம், அதனுடைய அதனுடைய கர்ஜிப்பு, தைரியம் இருக்க வேண்டும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தைரியசாலிகள். நாம் எல்லாம் சிங்க குட்டிகள், கிறிஸ்தவருடைய சிங்க குட்டிகள், அஞ்சா நெஞ்சத்தினவர், அரச குருத்துவ திருக்கூட்டம். மறந்துடக்கூடாது. ரெண்டாவது மிருகம் தெரியுமா? பறவைகளுடைய மிகப்பெரிய பறவையை அவர் தன்னோடு ஒப்பிட்டுக் கொள்ளுகிறார் இறைவன். என்னது? கழுகு. கழுகோடு. அதனால்தான் நினைச்சட்ட புத்தகத்தில் வாசிக்கிறோம், நான் தாய் கழுகு, என் குஞ்சுகளை எல்லாம் நான் அரவணைத்துக் கொள்ளுகிறேன், ட்ரைனிங் கொடுக்கிறேன்.
ஏன் தெரியுமா? ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன், நிறைய பாயிண்ட் இருக்கும், ஆனா நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பாயிண்ட், ஒரு சிம்பிள் பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்த கழுகு தூரமாக இருந்து ஒரு பாம்பை பார்க்கும். பாம்பு அப்படியே ஊந்து போயிட்டு இருக்கு, தூரமா இருந்து கிலோமீட்டர் உயரத்திலிருந்து பார்க்கிறது. பாம்பை பார்க்குது, மேல அந்த ஸ்பீடா வந்து தன்னுடைய இரையை பிடித்துக் கொள்ளுகிறது. இரையை பிடித்து கொண்டு அது எங்க கொண்டு போகும் தெரியுமா? பாம்பை எங்க கொண்டு போகும் சொல்லுங்க? எங்க கொண்டு போகும்? உயரமான இடத்திற்கு கொண்டு போகும், மேகத்திற்கு மேலே கொண்டு போகும். ஏன்னா பாம்புக்கு பவர் எங்க அதிகம்? தரையில் இருந்தால்தான் பாம்புக்கு பவர் அதிகம். மேலே போயிட்டா பவர் இல்லை, கிரிப் இல்லை, வளவளத்து போகும். இப்ப மேலே கொண்டு போகுது, மேலே கொண்டு போய் அதை அது கீழே விடுது, கொஞ்சம் தலை சுத்தி போகுது பாம்பு. அதை கீழே விட்டு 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 அதை சாகடித்து தன்னை இரையாக்குகிறது. அதனுடைய பாயிண்ட் என்ன தெரியுமா? கழுகினுடைய ஒரு பார்வை, ஒரு பிரச்சனை வந்தால் பிரச்சனை இடத்திலேயே நின்றாதீங்க, அது தூக்கி இறைவனிடத்துல கொண்டு போக, மேகத்திற்கு மேல். சீராக்காகவும் சொல்லுகிறது பாருங்க, உங்களுடைய ஜெபங்கள் முகில்களை தாண்டி மேலே போக வேண்டும், உங்களுடைய பிரார்த்தனைகள் மேலே போக வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகளை ஜெபத்தின் வழியாக நீங்க எங்க கொண்டு போக வேண்டும்? மேகத்திற்கு மேல், முகில்களுக்கு மேல். மேலே கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு பவர் இல்லை. அந்த பவர், அந்த பவர், அந்த அந்த பிரச்சனையோட எல்லா பவரும் உங்க கையில இருக்கு. ஈஸியா அடிச்சிடலாம் பிரச்சனைகளை. பிரச்சனைகளை பிரச்சனை என்று சொல்லிக் கொண்டிருக்காது கழுகு தூக்கிட்டு போய் அதை தன் இடத்தில் வைத்து அதை சூறையாடிவிடும். இங்க இருக்கிற குழந்தைகள் பெரியவங்க எல்லாம் நினைச்சுக்கணும், நாம் எல்லாம் கழுகு குஞ்சுகள். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கணும், நாம் எல்லாம் சிங்கக்குட்டிகள், யூத ராஜசிங்கத்தினுடைய சிங்கக்குட்டிகள். எளிமையானவர்கள் அல்ல, பணக்காரர்கள், தைரியசாலிகள், நம்பிக்கைக்குரியவர்கள், பொய் பேசாதவர்கள், வார்த்தை தவறாதவர்கள். அரசர்களுக்கு ஒரு பெரிய பாயிண்ட், அரசு அவர்கள் வாக்கு தவறாதார். இன்னைக்கு பிலாத்து நீங்க பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு அரசன் எழுதுகிறான், யூதர்களின் அரசன் இவன் என்று மேல எழுதி போட்டிருக்கு, பார்த்திருக்கீங்களா? அப்ப வந்து ஒருத்தர் சொல்றாரு, ஐயா யூதர்களின் அரசன் நான் என்று இவன் சொல்வதாக எழுதும். அப்போ பிலாத்து என்ன சொல்றாரு? பா நான் சத்தமா சொல்லுங்க, நான் எழுதியது எழுதியதுதான், மாற்றவே முடியாது. அம்மா, பிரதர் அண்ட் சிஸ்டர், நீங்க இருக்கிற அரசருடைய பிள்ளைகள் என்றால் வாக்கு பிறழாம் இருக்க வேண்டும்.
ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க, வாக்கு பெறலாம இருக்க வேண்டும். இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு பேசுறது இல்ல. இவன் நேற்றைக்கு ஒண்ணு சொல்லுவான், இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவான், நம்பவே முடியாது. இல்லை, அரசருடைய பக்குவமே அதுதான். வாக்கு கொடுக்க வாக்கு கொடுக்க மாட்டாங்க, வாக்கு கொடுத்தா மீற மாட்டாங்க. இந்திய இந்திய தமிழ்நாட்டினுடைய அரசர்களை பாருங்க, வாக்கு மனுநீதி சோழன் சோழன் வாக்கு பெறலாமை, பொய் பேச மாட்டாங்க. அரசர்கள் பொய் பேசவே முடியாது. ஏரோது என்ற ஒரு ம ஒரு மட்டமான ஒரு ராஜா கூட பாருங்க, அவன் கூட வாக்கு பெறலாமையில் இருந்தான். அவன் சொன்னான், அந்த குழந்தை ஆடியது தனக்கு முன்பாக கேட்கிறா, பாப்பா உனக்கு என்ன வேண்டும்? அவள் சொன்னாள், அம்மா கிட்ட கேட்டுட்டு வரேன். அங்கு ஏரோதியாள் சென்றாள். ஏரோதியாள் சொன்னால், உன் அப்பா கேப்பா, ஸ்டெப் அப்பா, உண்மையான அப்பா இல்ல, அப்பா கேட்பாரு, நீ என்ன கேட்க வேண்டும்? யோவானுடைய தலையை கேளு. பயங்கரம் மண் தேவையில்லாத எண்ணம். உடனே இந்த ஆள், இந்த பெண் வந்தாள், குட்டி பொண்ணு, அப்பா எனக்கு யோவானுடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொடுங்க. இப்போதான் யோசனை பண்றான், வாக்கு கொடுத்து விட்டேன், வாக்கு மாக்க மாற்ற முடியாது. எந்த இங்க இருக்கிற ஒருத்தர் பொய் பேசுறாங்கன்னா அவர்கள் அரசனுடைய பிள்ளைகள் அல்ல. வாக்கு மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஃபாதர் நான் இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு பேசுவேன். வாக்கு பெறலாமை இருந்தால் நீங்கள் அரசருடைய இளவரசிகள் அல்ல. வாக்கு பெறலாமை. ஆகவே நம்முடைய ராஜா இன்றைக்கு கொண்டாடுகிறோம். இந்த பாயிண்ட்லாம் எடுத்துக்கங்க. இன்னைக்கு நீங்க ஒரு கழுகு குஞ்சு, நீங்க ஒரு சிங்கக்குட்டி. வாக்கு பெறலாமை, உண்மையம், உண்மை, சத்தியம், உழைப்பு, தைரியம், இந்த கோட்பாடுகள் உள்ள வைத்துக்கங்க. உங்களுக்குள்ள நிறைய இந்த அன்பை கொடுங்க. இந்த அரசருடைய கோட்பாடு அன்பு, மன்னிப்பு. உங்களுக்குள்ள நிறைய பேர் இன்னைக்கு அன்பை கொடுங்க, நிறைய பகிர்ந்து கொள்ளுங்கள். யார்ட்டையாவது பேசாம இருந்தம்மா இன்னைக்கு? நோ, இது யூதராஜ சிங்கத்தினுடைய சிங்கக்குட்டி. நான் இன்னைக்கு மன்னிப்பு கேட்பேன், மன்னிப்பு கொடுப்பேன், எல்லாருக்கூடையும் தோஸ்திரம் சொல்லுவேன், எல்லாருக்கூடையும் பிரைஸ் the Lord சொல், எல்லாருக்கிட்டையும் நான் பேசுவேன் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். வெடி வெடித்து நாம் கொண்டாட போகிறோம். மகிழ்ச்சியை எல்லாருக்கும் கொடுங்க, நிறைய கொண்டாடுங்க. உங்கள் திருவிழா இன்னும் மகிமையை சேர்க்கட்டும், அன்பை கொடுக்கட்டும். God bless you. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். எழுந்து நின்று விசுவாசத்தை அறிக்கை செய்வோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியார் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறோம். தூய ஆவியை நம்புகையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார்.
கன்னி மரியிடம் பிறந்தவராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவரை திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திரு அவை உரைப்பதை நம்.